சாமி யாரையா?
நல்லா மரியாதை மரியாதை.
சாமியாரையா சாமியாரையா சாமியாரையா. வணக்கம்.
அப்ப பையன் யாரையா, பையன் யாரையா, பையன் யாரையா?
என்ன பையன் யாரையா, அப்புறம் வேகமா யாரையான்னு யாரையா கேட்டது?
அப்புறம் சாமி யாரையா, அப்புறம் நான் இந்த யாரையா?
பையன்
ஆரை விவோ தலையாரி.
ஏறுங்க. தலையாரி என்பது தமிழ் வார்த்தை.
ஆமா.
அப்புறம் என்ன விஓவா?
விஏஓ.
விஓ உனக்கு என்ன அர்த்தம்?
ஆரைக்கு என்ன அர்த்தம்?
ஆர்ஐ என்பது ஆங்கிலத்தையும் சொல்லுவேன், என்னால் சொல்ல முடியும், தமிழ்லையும் சொல்ல முடியும்.
நான் ஆங்கிலம்.
ஆர்ஐ என்பது ரெவென்யூ இன்ஸ்பெக்டர்.
ஆமா.
அப்படின்னா அதுக்கு தமிழாக்கம் என்ன? வருவாய் ஆய்வாளர்னு அர்த்தம்.
ஆமா.
விஏஓ என்பது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலர்.
வில்லேஜ். ஆமா. கிராம நிர்வாக அதிகாரி.
ஆனா தலையாரி மட்டும் தமிழ்ல தானே சொன்னேன், அதை ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா. இப்ப ஒன்னு தமிழ்ல சொல்லணும், ரெண்டு ஆங்கிலத்துல சொல்லணும்.
நீங்க உள்ள திணிக்கிறீங்க.
நாங்க திணிக்கல.
ஏன்னா யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல்
தமிழ் மொழி போல் இனிதான மொழியை எங்கும் காணோம்னு பாரதியார் சொல்லிட்டு போயிட்டார்.
சொல்லிட்டு போயிட்டாரு.
அது திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்றது?
அவர் இருந்திருந்தா
செத்தாரு,
இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு கட்டியிருப்பார்.
செருப்பை கழட்டி வாயில அடிச்சிருப்பார்.
அதுக்கு என்ன ஒரு செத்தவன் சாமி ஜலந்தவன் செவந்தவன் தலைமையில தான்.
ஆமா
அதுக்கு என்ன செய்யறது?
ஆமாம்.
என்ன ஆமாமாண்ணா?
அப்ப நீங்க அப்ப
என்னையும் ஆமா, எல்லாத்துக்கும் ஆமா போடுறதே வேலையா?
ஆமா போடுற சாமி தான் நாங்க உண்டாக்கிட்டோம்.
அது யார் ஆமா சாமி ஒரு ஆள் இருக்காரா?
அப்ப நான் ஆறுமுகசாமி, நானும் ஆறுமுகசாமியை பார்த்துருக்கேன், சின்ன சாமியை பார்த்துருக்கேன், பெரிய சாமியை பார்த்துருக்கேன், மலைச்சாமியை பார்த்துருக்கேன், எல்லா சாமியும் நானும் பார்த்துருக்கேன்.
நான் ஐயா சாமியை பார்த்துருக்கேன், ராமசாமியை பார்த்துருக்கேன், கோவிந்தசாமியை பார்த்துருக்கேன், சிவசாமியை பார்த்துருக்கேன், பிரம்மசாம சாமியை பார்த்துருக்கேன். நீ சொன்ன சாமியெல்லாம் ஒத்துக்கிறேன்.
ஆமா.
ஆனா அந்த சின்னசாமி பெரிய சாமி சொன்னில, அவரை மட்டும் சொல்லாத.
ஏன்?
கிட்டத்தட்ட ஆள் 8 அடி உயரத்தில் இருப்பேன்.
ஆமா
இந்த ஊருக்கே தலை வாங்குற பெரிய தலையா இருப்பான்.
ஆமா.
அவர்கிட்ட சொல்ல, அண்ணே சின்னசாமி என்ன நல்லா இருக்கீங்களா? கூட்டட்டின்னு கூட்டத்துக்குள்ளே ஆளை அடைந்து முழங்கால் எடுத்து தத்தக்க பொத்தக்க நடந்து வர்றாரு.
ஆமா.
அந்த வர்றாரு நம்ம பெரிய சாமி அண்ணாச்சின்னுவேன்.
பெரிய பெரிய சாமி அப்படின்னு
இப்படி பேர் வந்து பொருத்தமாட வைக்கிறாங்க.
பேருக்கும் ஆளுக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கு.
கண்ணங்கரையர் இருப்பான்டா, அவனைத்தான் வெள்ளச்சாமின்னுவேன், செக்க செவேர்னு இருப்பேன்.
கருப்பு சாமி, வெள்ளைச்சாமி, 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 கருப்பு சாமி, கருப்பு சாமி.
அப்படி சொல்லியா உடம்பெல்லாம் சீக்கு வந்து கிடப்பேன்.
ம். ஆரோக்கிய சாமி, ஆறு ஓகே.
எச்சி கையில ஈ காக்காய கூட விரட்ட மாட்டேன்.
தர்மராசா என் தங்க பிரபுன்பேன்,
நொண்டி நொண்டி சப்பானியா இழுத்துக்கிட்டு நடந்து போவேன்.
தாண்டவராயன்பேன்.
நடக்க முடியாம தள்ளாடிக்கிட்டு போவேன்.
ஆமா, நடராசான்பேன்.
100 நாள் வேலை பார்த்து தான் பிள்ளைக்கு கஞ்சி ஊத்துவா.
ஆமா, கோடீஸ்வரி.
கோடீஸ்வரி பேரு. இப்படி தாண்டா பேர் வைக்கிறதுக்கு எவன்டா பொருத்தமா வைக்கிறேன்?
எங்க பொருத்தமா இருக்கு? இப்ப பூரா தமிழ்ல பேர் வைக்கிறதுல பூரா சமஸ்கிருதத்துல பேர்.
அப்ப இந்த இடத்துல வந்து நீங்க என்னை பார்த்து பிரம்மச்சாரி சாமியார் சாமியார்னா நான் சாமியாரா?
ம். ஆமா.
பொருத்தமான ஒண்ணு சொல்ல முடியுமா?
அப்ப நீங்க என்ன பெரிய இவரா?
நான் சாமியார் ஐயா. என்ன பெரியண்ணா?
சாமியார் மாதிரி தானே தெரியுதிய.
இப்போ நான் கேட்குறேன், அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது?
ஆ என்ன தெரியுது?
அப்போ சாமி பெரிதா இல்லை சாமியை காட்டி மனிதன் பெரிதான்ற மாதிரி நீ பேசுறீங்க, அதானே உண்மை?
ஆ ஆமா, சாமி பெருசு.
எரியா அப்புறம் எப்படி நீ சாமியார் கேட்டீங்க?
சாமியை உண்டாக்குன மனுஷன்.
தம்பி நல்லா புரிஞ்சு பேசுங்க.
அண்ணே சரியா தான் பேசுறேன்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான், மனிதன் வடித்த சிலைகள் எல்லாம் இறைவன் வாழுகிறான்.
மனிதன் ஆளுகிறான், இறைவன் ஆளுகிறான்.
இது பொதுவான நியதி, மாற்று கருத்துல.
கருத்து இல்ல.
இப்ப நான் உன்னை பார்த்து நீங்க சாமியார்னு கேட்டீங்கன்னா எதற்காக கேட்டீங்க அப்படின்னு இடத்துக்கு வந்துருவோம்.
ஆ ஆ ஆ சரி.
இப்ப நான் பார்த்து உன்னை பார்த்து கேட்குறேன், நீ எல்லாம் மனுஷன் நாயா?
ஆ ஓ அப்ப என்ன?
நீ எல்லாம் மனுஷன் நாயா?
அப்ப நாய் எரும மாடானா?
அப்படி இல்லைங்க.
ஆ
அரளிப்பாறையில் இந்த அரளிப்பட்டி மண்ணில் வருஷந்தோறும் மாசி மகத்தன்னைக்கு மாபெரும் மஞ்சு விரட்டு வச்சு இப்படி ஒரு நாடகத்தை பார்த்து நல்ல இடத்தை வச்சு கோடான கோடி பக்தர்கள் எல்லாம் அன்னதானம் போட்டு இப்படி நல்லா சிறப்பாக செய்கிறாங்களே சொல்லும்போது அந்த இடத்தை ஒருத்தர் தலைமை ஏற்று செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆஹா ஆ ஆமா.
அவர் இந்த உலகம் என்ன சொன்ன தெரியுமா? அவர் தான் எவ்வளோ பெரிய மனுஷன் தெரியுமா? அந்த ஊருக்கு எவ்வளோ பெரிய விஷயங்களை ஒரு விதமான எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த சிக்கல் இல்லாமல் எவ்வளோ கண்ணும் கருத்துமா இந்த விஷயத்தை தலைமை செஞ்சா தெரியுமா?
கா ஆ ஆ ஒரே ஆள். ஆ சே, எவ்வளோ பெரிய மனுஷன்.
எவ்வளோ பெரிய மனுஷன். மனுஷன்ற ஒரு வார்த்தை தான்.
ஆமா,
ஆனால் அதே ஊரில் அதே மஞ்சள் நடக்கும் பொழுது இந்த மாதிரி நடக்கும்போது ஏதாவது கசமுசா பண்ணி சண்டை முட்டு பிடிச்சி பிடி இழுத்துட்டேன்னு வச்சுக்க, அவன் எல்லாம் மனுஷனாயா?
அவன் மனுஷனாயா? ஆ ஆ குடிச்சுப்புட்டு ஆ அவனா மனுஷனாயா? இருக்க மாட்டாம சாக மாட்டாம தர்றான் ஆ ஆமா, மனுஷன் அப்பேற்பட்ட மனுஷன்.
என்ன சொல்றேன் பாருங்க, மனுஷன்ற ஒரு வார்த்தை தான். நல்லது செய்யும் போது அப்பேற்பட்ட மனுஷனியா, எவ்வளோ பெரிய மனுஷன் தெரியுமா அப்படின்னு சொல்ற வார்த்தை.
ஆ ஆமா, மனுஷனாயா?
தீயது செய்யும்போது அவன் எல்லாம் மனுஷன் நாயா?
மனுஷனாயா?
பிரிச்சு பார்க்கும் பொழுது மனுஷன் நாயா.
பொருள் வேற.
ஏன் தெரியுமா? நாயை காட்டிலும் கேவலமாக நடந்துக்கிட்டான்றதே மனுஷன் நாயா.
ஆ ஆ ஓ அப்ப நான் ஆ அப்ப நான் மனுஷனோட நாய் இல்லை, மனுஷனோட நான் அப்ப மனுஷனோட நாய்க்கு
அதே மனுஷன் நாயா. இப்ப நீங்க மனுஷன் நாயா? நான் பிரபு நல்லா இருக்கீங்களா? தெக்கூரு நாடகம் இருக்குல்ல, ஆனி மாசம் தானே? சரி, சந்தோஷம்.
மனுஷனோட நாய் கேவலம்ன்றிய.
எப்படி
மனிதனோட நாய் கேவலமா?
நாய் கேவலம்ன்றதை நான் சொல்ல கிடையாது.
ஆ ஆ
நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் நாய் நல்லதுன்னு சொன்னாலும் பேசுவோம், இல்லை கெட்டதுன்னு பேசுவோம்.
ஆ நானும் பேசுவேன்.
எப்படி பேசுறீங்க?
நாய் நன்றி உள்ளதா நன்றி இல்லாததா?
அதை நீங்கள் சொல்லுங்க, நான் பதில் பேசுறேன்.
நீங்க கேளுங்க, நான் சொல்றேன்.
உங்க வாதத்தை முத முன்வைங்க.
அப்ப நீங்க நான் கேள்வி கேட்டிருக்கல.
அப்படி கிடையாது, வாதி பிரதிவாதி.
ஆஹ, நீங்க நான் கேட்டிருக்கல, நான் தான் கேட்டிருக்கல.
நான் தான் சொல்லியிருக்கேன்ல, ஒரு விஷயம் இல்லை புரிஞ்சுக்கோங்க.
ஆ என் பேச்சு குதர்க்கமா இருக்கும், என் பேச்சு அப்படி தில்லு முள்ளா இருக்கும், என் பேச்சு உள் கருத்தோட பேசுவேன்.
மற்றவனுடைய பேச்சு வேற மாதிரி இருக்கும், என் பேச்சு விதக்கமா இருக்கும். விவாதத்துக்கு வெளி கொடுப்பேன். கருத்து பேச தெரியுமே, எனக்கும் தெரியும் உள்ள கருத்து இருக்குன்னு தெரியும்.
ஆ எனக்கும் தெரியும் கருத்து இருக்குன்னு. நான் என்ன சுண்ணாம்பு அடிச்சுட்டா வந்திருக்கேன்?
ஓ, நீ எந்த கருத்து இருக்கிறத சொல்ற?
நீங்க எந்த கருத்தை சொல்றீங்கன்னு
நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைக்குள்ள உள்ள அர்த்தத்தை இருக்கு, உள்ள கருத்து இருக்குன்னு.
அதைத்தான் நான் சொல்றேன், கருத்து தான் இருக்குன்னு.
நீ எதுக்கு அப்புறம் வெளில கருத்து போயிருக்க, வெள்ளை அடிச்சிருக்க மாட்டேன்னு கேட்குற?
நீங்க கருப்பா இருக்குன்னு சொன்னோன்னு நான் என்னமோ சுண்ணாம்பு அடிச்சுட்டு வந்தது மாதிரி
அப்ப எவனுக்கு கருப்பு வச்சு எங்கெங்கே கருப்பா இருக்கு அங்கே பூரா நீ வெள்ளை அடிச்சு தெரிவியா?
கிடையாது. அங்க பொங்கலுக்கு பூரா ஒவ்வொரு வீடு வாசலுக்கும் வெள்ளை அடிச்சு தானே பொங்கலை வைப்போம் தை திருநாள்.
ஏன் வெள்ளை அடிக்காம பொங்க வைக்க முடியாதா?
இல்ல, வீடு வாசலை சுத்தப்படுத்தணும்.
முடிஞ்சா ஏத்துக்கிற மாட்டாங்களா?
அப்படி கிடையாது.
ஆ,
தமிழர் திருநாளே பெரிய பண்பாடு, அது கோலாகலமா கொண்டாடுறதுக்காண்டி வீடு வாசலை சுத்தப்படுத்தி வெள்ளை காவி
உன்னையெல்லாம் சுண்ணாம்பு கல்ல.
சுண்ணாம்பு கல்ல தான் வேக வச்சு இப்ப சுண்ண அடிச்சான். இப்ப பூரா கெமிக்கல் போட்டுக்கிட்டு வேற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை தம்பி, நீ சொல்லுவது அந்த சுண்ணாம்பு கல்லை வச்சுதான்.
இல்லைண்ணே.
ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கோங்க, அடிப்படை எந்த ஒரு பொருளுக்கு அடிப்படை மூலக்கூறுன்னு இருக்கு, இது அறிவியல்.
இருக்கு இருக்கு. ஆமா
ஆன்மீகம் ஒன்று இருக்கு.
ஆமா.
இப்ப ஒரு மனுஷன் நாயா கழுதையா குதிரையான்னு சொல்லி பேசுறோம் திபுரா.
ஆ ஆ ஆ
ஆனா அடிப்படை பிறப்புன்றது மனிதன் தெரியும்ல.
ஆமாம் ஆமாம்.
மனிதனுடைய மூலக்கூறு என்ன அப்படின்னா, தொந்தி சரிய முந்தி தவம் கடந்து முன்னோர் சுமந்து பெற்கிறாள் ஒரு தாய்.
மனிதனோட மூலக்கூறு என்ன? ஆ ஆமா.
அதற்கு ஆணுடைய விந்து என்பதற்கு பாருங்க சுக்கிலம், அதுதான் மூல காரணம், அதே மூலமா.
ஓ, வீரியம் தேவைப்படுது. ஆ ஆமா ஆமா.
அதை கருவிலே தாங்கிறாளே பெண் கற்பத்திலே சுரோடிதம், அதுதான் மூலக்கூறு.
ஆ ஆ ஆ ஓ
இப்ப இதை இரண்டு இல்லைன்னா ஒரு ஜீவன் வெளிப்பட முடியாது.
ஆ ஆமா.
அப்ப இதான் அடிப்படை கருத்து. அதை போல எந்த ஒரு நீ எண்ணத்தை கலந்தாலும் மூலக்கூறு சுண்ணாம்புதான், அதெல்லாம் வெள்ளடிக்க முடியாது.
அடிப்படை. ஆ ஆ.
அதை நீங்க தெரிஞ்சுக்கங்க.
இப்ப நீங்க சொல்றதுக்கே நானும் விவாதத்துக்கு வரேன்.
வாங்க.
இப்ப அடிப்படை மூலக்கூறே நீங்க சுக்கிலம் சுலகிதான் ஆணுடைய வந்து பெண்ணுடைய வீரம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
சரியா?
பொதுவா ஒரு குழந்தை பிறக்குதுன்னா எப்படியும் 12 மாதம் ஆகும். 12 மாதம் ஆகும்.
ஆகும்னு இழுக்கக்கூடாது.
ஆகும் ஆகும் ஆகும்.
ஆகுதா இல்ல ஆனதா?
ஆண் 2 மாதம் அந்த விந்தை சுமக்கணும், பெண் 10 மாதம் அந்த கருவறையில பிள்ளைய சுமக்கணும். அதுக்கப்புறம் தான் பிள்ளை பிறக்கும்.
சரி,
இப்ப 7 மாதம் 8 மாதத்துல பிள்ளை பிறக்குது, அது எப்படி பிறக்குது?
குறப்பிள்ளையாடா நீ எல்லாம் அப்படின்னு உலகம் சொல்லும். உனியை நான் சொல்ல முடியுமா?
அதானே.
குறப்பிள்ளை பத்துட்டாடா அப்படின்னு. அப்ப அந்த அடிப்படை மூலக்கூறு சுண்ணாம்பு சொல்லி பாருங்க.
ஆமா.
சுண்ணாம்பு என்ன நிறம்?
சுண்ணாம்பு வெண்மை நிறம். வெண்மை நிறம். ஏன்?
பரவாயில்லையே, இங்கே எல்லாம் பட்டை போட்டிருக்கேன். அந்த நெத்தியில காணமே, நெத்தியில என்னமா வச்சிருக்கீங்க?
ஆமா, நெத்தியில பட்டையை போட்டு குப்பரக்க அடிச்சதுல அது தேஞ்சிருச்சு.
இல்லை நெத்தியில என்னமா வச்சிருக்கீங்கள?
அது நாம பொட்டு.
நாமமா பொட்டா?
நீங்க நாம.
நாமம்ன்றது பெயர்.
ஆமா.
சொல்றெல்லாம் புரிஞ்சுக்கோங்க.
ராம.
உங்களுடைய திருநாமம் என்ன அப்படின்னா உங்களுடைய பெயர் என்னன்னு அர்த்தம்.
ஆமா, பேரு. ஆமா.
ராமம்னா நாம் போட்டிருக்கிறது திருமண்.
நீங்க போட்டிருக்கிறது ராமன், நான் போட்டது பொட்டு.
பொட்டு வைப்பாங்களா பொட்டு போடுவாங்களா?
பொட்டு வட்ட பொட்டு வச்சிருக்கேன்.
அப்படி சொல்லியா பொட்டு வச்சிருக்க.
அதைத்தான் கேட்கிறேன். இவர் பெரிய நக்கிற என் பேச்சுல ஒவ்வொரு பேச்சுலையும் அப்படியே குற்றம் கண்டுபிடிச்சு அப்படியே நீதிமன்றத்தில் ஏற்பன.
இந்த மாதிரி உன்னால பெரிய பேச்சாளியை பேச முடியுமா?
பாப்போம் பாப்போம், என்ன வேணாலும் பேசுவோமா?
பார்க்கலாமா? சரி ஏரியா.
பேசுவோம்யா.
இப்ப எம்பெருமானுடைய முருகப்பெருமான் சன்னதி இருக்கு.
சரி இருக்கு.
இதை முருகப்பெருமான் சன்னதியில வந்து விபூதி கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா.
அதை அடிச்சிருக்க, பட்டை அடிச்சிருக்கியா?
பட்டை. ஆமா, பட்டைலாம் அப்படிலாம் கிடையாது.
அதே வாடை இங்கே அடிக்குது.
பட்டை அடிச்சனைக்கு உட்காந்து 72 வருஷம் ஜெயிலு. அதுலயும் பட்டை அடிச்சுட்டு செத்தவங்களுக்கு பூரா 10 லட்சம் பணம். கோட்டரை குடிச்சிட்டு செத்தவனுக்கு ஒத்த பைசா இல்லை.
அப்ப வந்து கோயில் குளத்துல போய் பட்டை அடிக்கிறதுக்கு போனா 72 ஜெயிலா?
எந்த பட்டையை சொல்றீங்க நீங்க? நான் முப்பட்டையை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க பட்டைச்சாரையன் காய்ச்சறதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அப்ப நீ எந்த பட்டை ஏட்டா? நான் அப்புறம் சப்பட்டைவா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நான் அந்த சப்பட்டைக்கு போக மாட்டேன்.
நான் நீ தானே சொல்ற 72 வருஷம் அப்பெல்லாம் சொல்லக்கூடாது தம்பி.
ஆ ஆ
அப்பனா இந்துக்களுடைய புனிதமாக கருதக்கூடிய ஆலயங்களை தொழுவது சாலவு நின்றே. அப்போ ஆலயம் தொழக்கூடியவே அங்கே கொடுக்குற பிரசாதத்தை உபதி வாங்கி கொடுத்தா அப்புறம் குற்றவாளியா?
யாரு என்ன திருநீர் இருக்கு ஏன் பட்டச்சாராயத்துக்கும் சம்மந்தம் இல்லையா?
பட்டை சாராயமா?
சாராயத்தை நான் ஊரல் சாராயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இரு இரு இரு, முத பட்டைக்கு இவ்வளவு விளக்கத்தை நம்ம பேசலாம். அதென்ன சாராயம் அப்படின்னா என்ன எனக்கு தெரியாதே.
ஆமா, அதே அது இருக்கக்கூடிய சாரை பூரா ஆஞ்சு ஆஞ்சு அதோட கடைசியில் நாசமா போறதுக்கு தான் சாறு ஆயம்.
சவாசியா, மனிதனுடைய உடம்புல கூட நல்ல சத்துக்களை பூரா சாராக ஆய்ந்து விடும்.
ஆஞ்சு பழ ஜூஸ் மாதிரி பிழிஞ்சு எடுத்துறான்.
டேய் சபாசியா,
இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுண்ணா. அக்கா மக்கள் அழகப்பா யூனிவர்சிட்டியில கூப்பிட்டாங்க, போகலை, தெரியல பல்கலைக்கழகம்.
ஏண்டா சரி, ஏன்னா நீ ஒரு தரமான ஆளு.
ரம்முலாம் சாப்பிட்றதில்ல, சளி பிடிக்கும்ட்டு பூரா விஸ்கி தான்.
பரவாயில்ல, விஸ்கி விஸ்கி அலைஞ்சாலும் மனப்பிராந்தி அடைஞ்சு பேசுற பாரு.
ஆ ஆ பிராந்தி சாப்பிட்டோம்னா போகண்டு
டேய் என்னையா பேசியிருக்க நீ இப்ப?
10,000 ரூபா ஸ்பாட் பையன் பிராந்தி சாப்பிட்டுட்டு வண்டி ஓட்டணும்னா.
பரவாயில்ல, தொல்லி தூள் கிளப்புறானியா.
தூள் போட்டு நான் போஸ்ட் மரத்தையும் புளிய மரத்தையும் பார்த்துக்கிட்டா கஞ்சா போட்டுக்கிட்டா பிசாசு மாதிரி உட்காந்துருக்கேன்.
ஏய், நீ எதற்கஞ்சாத வீரன்.
அப்படி சொல்லுங்க. நீங்கள் வாட்டுக்கு தொழில் தூளுனா எங்க இல்லை, இப்படிதான் நசுக்குவான்.
இந்த போய் நசிக்கிட்டே இருக்க, பேச்சு பேச்சாலும் ஒண்ணுமில்ல, வெறுவரல் நசுக்கிறிய, பழக்க வழக்கமே சரியில்லையே.
இல்லை, இப்படித்தான் நாங்கள் நசுக்குவோம். உங்கள் பழக்க வழக்க பேச்சுவார்த்தை
அனுபவம் என்பது தாண்டா மனிதனுடைய அளவீடு.
பெரியது.
அப்போ அளவீடு என்ன? நான் பேசும்போது கையை போட்டு ரசிக்கிட்டே கிடக்குறேன்.
அந்த காரணத்தை சொல்றேன் எப்படின்னு உங்களுக்கு.
யார் நீ முதல்ல? உன்னை வெட்டி பேச்சு பேச விரும்பல.
நீங்க யாருன்னு கேட்டேன். உங்கள்கிட்ட வீண் பேச்சு பேச விரும்பல.
நீ யார் முதல்ல?
நீங்க யாருன்னு நீங்க சொல்லுங்க, அதைத்தான் நாங்க சொல்றேன்.
அதைத்தான் நான் கேட்கிறேன். கேட்கறத கேட்ட சொல்ற சொல்லியா?
நீங்க சொல்றத சொன்னா கேட்கறதா கேட்கற மாதிரி பதில் இருக்கேன்.
கேள்வி ஒன்று இருந்தா பதில் ஒன்று இருந்தா அப்ப கேட்கணும்ல.
ஆமா, கேள்வி இருக்கேன். நான் சொல்றேன்ல, கேளுங்க.
சரி சொல்லுங்க. வச்சவன் தான் எடுக்கணும், வழி தெரிஞ்சு
வழி தெரிஞ்சவன் தான் நடக்கணும், அதுவும் தெரியும் எனக்கு.
எதை பேச பேசுவீங்களா?
ஆமா,
ஆடா, விட்டதை தொட்டவன் கெட்டேன், தொட்டதை விட்டவன் கெட்டேன்.
சூனா விட்டேன், சூனா விட்டேன், சூவன் நான் செத்தேன்.
ஒரு காலத்துல ராவண விட்டேன், ராவண செத்தேன்.
பா எல்லாம் சொல்றாங்க.
இல்லையா? நான் ராவண விட்டேன், ராவண செத்தேன் என்னால் பதில் சொல்ல முடியும்.
நான் சூனா விட்டேன், சூவனா செத்தேன், நான் பதில் சொல்ல முடியும்.
அது என்னடா என் ஜூனா?
சுப்பிரமணியம் விட்டேன், சூரபத்மி செத்தேன்.
ஓ, ராமன் விட்டான், ராவணன் செத்தேன்.
ஆமா ஆமா,
இது ராமாயணத்துல. அப்ப ராவணா விட்டதுக்கு சூனா விட்டதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்கு.
நீங்க எப்ப இதை விட போறீங்க இப்ப?
நான் எதையும் விடுறது மாதிரி இல்லை. பூரா பனியில சுருக்கமா கிடக்கு, பூரா வெண்பனி இப்போ ஊத்திட்டு இப்போ வெம்பா பூரா நின்றுச்சு. பாம்பு செத்து போச்சு. இவர் தான் லேகியத்தை கொஞ்சம் எனக்கு கொடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணிட்டார்.
ஏய் ரொம்ப பேசாதையா.
அதிகமாக பேசக்கூடாது.
வெம்பா எங்காவது சாகுமாயா?
வெம்பா இல்லை, பனி வெண்பான்னு.
வெண்பா சாகுமா? பனி வெண்பாவா? ஏன்னா வெண்பா என்பது இலக்கியத்தில் வரக்கூடிய பாடல்.
வேற என்ன? அது அதுலயும் வெண்பா இருக்கு, அது சாகாது.
அந்த வெண்பா என்பது சாகாது. அந்த வெண்பா பாடுவதற்கு ஒரு ஒரு அறிவுபூர்வமான ஒரு தகுதி வேணும்.
தகுதி அறிவு வேணும். ஆமா ஆமா, இலக்கியம் வர
அவன் தான் புலவர்களாக முடியும். நீங்க புலவனும் இல்லை, இந்த அடத்தளவுக்கு நீ வெண்பா சாக வைப்பதற்கு மாபெரும் புலவனும் நீ.
என்ன வேணாலும் பேசுமோ நீ பாப்பமா, நீ
எத மானியா?
மானி நோனி பேசுமோ நீ.
ஏய் பேச்சு சரியா பேசிக்கிட்டாரு.
நீங்க மட்டும் என்னைய நோனின்னு சொல்லலாம், உங்களுக்கு ஏத்துக்கிட்டு போயிருது. நான் சொன்னா மட்டும் உங்களுக்கு என்ன கசக்குதோ?
மானின்னா அதுக்கு காரணம் இருக்கியா?
நோனின்னாலும் காரணம் இருக்கு. சிறப்பு தைலம் 950 ரூபா. அதை சாப்பிட்டோம்னா ஒவ்வொரு முடியா அதைத்தான் அந்த நோனியை நான் சொல்லலை.
அது சாதாரண நோனிடா, தெய்வீக நோனிடா அதுக்கு பேரு.
நான் சிறப்பு ஒரு பாட்டில் இருக்கேன், குடிச்சோம்னா அப்படி நரம்பு நரம்பெல்லாம் புடிச்சுன்னு பொட்டச்சு எந்திரிக்கேன். மெடிக்கல்ல விற்கிறேன், காலைல வாங்கி தரவா 950. இப்போ கூட்டிட்டாங்கன்னா என்னன்னு தெரியல. நோனி சிறப்பு தைலம்.
நிறுத்தியா முதல்ல.
ஆமா, இல்லையான்னு கேளுங்க, நான் பொய்யா சொல்றேன்.
ஏ நான் மானி என்றால் வெறும் மானிடா, மலை மானிடா.
நான் என்ன நோனினா இது பெரிய இந்த உடம்பு நோனியுமா?
ஏ சம்மந்தம்லாம் பேசாத. யார் யாரி முதல்ல?
சம்மதத்தோட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சம்மந்தம் இருக்கு?
என்ன சம்மந்தம் இருக்கு?
நான் என்ன பேசிக்கிறேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க?
அப்ப நான் என்ன ஓத்த கொம்பனா பேசிக்கிட்டு இருக்கேன்? நானும் சரியா தாங்க பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் பேசுறது பூரா தப்பா தெரிஞ்சா அதுக்கு நான் அதுக்கு நாண்டுக்கிட்டு தொங்க முடியும், இல்லை மலையில இருந்து குதிச்சா சாக முடியும்.
அதை கூட நீ செஞ்சிடலாம்,
போங்கங்க, நம்மளுக்கு ரசிகர் நிறைய இருக்கு, பிரிச்சு பிரிச்சு.
அதை நீ செஞ்சிடலாம்.
எதுக்கு நான் சாகவா?
இல்லை இல்லையா, பேசுறது பேசுறது அப்படி கேட்டான் இப்படி பண்றான் ஏன்னா கோத்தா அப்படின்னு கேட்டேன்னு கேட்குறிய.
நான் என்ன எதுக்கு சாகணும்? ஆ ஆ அருண், ஆ அருண்,
இப்படிலாம் யாரும் கேட்பாங்கல்ல? முதல்ல நல்ல மனுஷன் வாயில வரமாட்டார்.
சென்னைக்கு போனோம்னா கோத்தா உங்க அம்மா எல்லாமே கேட்பேன். சட்னி வெயிட்டானா கோத்தா சட்னி வேணுமாடா அப்படின்பேன். அதனாலதான் ஹோட்டலை விட்டே ஓடியாந்தேன் ஒரு வருஷம் தெரியுமா?
ஓ, தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் தமிழ் படாத பாடுபடுகிறது.
ஆ ஆ கோத்தா சட்னி சட்னி கோத்தா சாம்பார் வேணுமா கோத்தா கோத்தா சட்னி ஆகணும் கோத்தா அப்படின்னு. ஐயோ என்னடா கோத்தா உங்க அம்மான்னு கேட்குறாங்க அப்படின்னு தெரிச்சு ஓடியாந்துருக்கேன்.
நடந்தது.
ஆமாம் உண்மைதான்.
தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய பொதுக்குழு கூட்டத்திற்கு நாங்களும் போய் வரும்போது சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு திரு தியாகராய நகர் எங்களுடைய தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு போகிறதுக்கு ஒரு தானியங்கின்னு எல்லாம் தமிழில் பேச முடியாது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ
ஆட்டக்காரரை கூப்பிட்டோம். 4 பேர் ஏறி உட்காந்தோம். ஏறி உட்காந்தோன்னா பப்பா இந்த மாதிரி இந்த மாதிரி கூட்டம் கூடுறதுக்குள்ளே இன்னும் ஒரு அரை மணி நேரம் பொழுதுக்குள்ளே எங்களை கொண்டு போய் சங்கத்தில் கொண்டு இறக்கி விட்டேன்னா, அப்படியா நீங்கள் நான் வடத்தை நீ இப்படி உட்காந்து இப்படி நீ நடுவில் குந்திக்கண்ணே, நடுவில் குந்தி நடுவில் உட்கார்றான்னு அர்த்தம்.
ஆ ஆமாம். அதுக்கு தான் மதுரைக்கு இந்த மாட்டு தாவணிக்கு போகிறேன்.
அப்படி ஏறிக்கிட்டு போகும்போது ஐயா போய் சீக்கிரமாக போகும்போது கடைசியில் பார்த்தா அந்த அண்ணன் இப்படி சந்து வந்து கிட்டே ஒரு முட்டி சந்து நின்றுக்கிடுச்சுடா.
ஆ ஆ
நின்றுக்கிட்டு போச்சு கேட்டான்ல, என்ன பண்ண என்ன ஐயா எப்படி அப்புறம் என்ன கொத்தா லெஃப்ட் போய் ரைட்டு போய் கொத்தா சைட்டை போனேன் அப்படின்னு முகவரி கேட்டதுக்கு 3 மோத்தா போட்டேன்.
சைட்டா போன. ஆ
அதையும் போயிட்டு என்னப்பா அப்படி காலதாம பற்றி அப்படி முட்டிக்கு நின்றுக்கிட்டே எப்படா எங்களை கொண்டு போய் சேப்பண்ண அது தெரியும்.
ஆ
அண்ணாத்த முனியப்பன் முட்டுக்கிட்டேன் அப்படின்னா.
ஆ புட்டுவிட்டேன்.
முனியப்பன் முட்டுக்கிட்டானா அப்படின்னா என்னடான்னு கேட்டேன்.
புட்டுட்டானா செத்துட்டான்னு அர்த்தம்.
அந்த இடத்துல அந்த சந்திரா ஒரு பூக்கடை வச்சிருக்கேன் முனியப்பன், அந்த ஆள் செத்து போனானா.
ம் ஆமாம் புட்டுட்டேன்.
அந்த இடத்துல கூட்டமாக இருந்திருக்கு, வண்டி போறதுக்கு இடம் இல்லை.
ஆ
இப்படியெல்லாம் தமிழை கொல்லா கொள்றாங்க.
ஆமாம். அப்படி பக்கம் போனால் மாட்டு தாவணிக்கு போனாலும் மாட்டு தாவணி வண்டு பல ரகமாக இருக்குது.
இங்கே வாருடா இந்த இம்சையை.
ஒரு குசு உண்டா இருக்கும் போல மோந்து பாருங்க வீசுது. கருமா கருமா.
ஏ சி போய முதல்ல கர்ம யாரா கர்மன்ற
இந்த வண்டு என்ன தேன்னு தெரியல, எல்லாம் பல ரகமாக இருக்கும் போலங்க. ஒவ்வொரு வண்டும் ஒவ்வொரு நாத்தமாக அடிக்குது.
நிற்க முடியலடா சாமி.
நிற்க முடியல எனக்கு கொட்டையில கடிக்குது. அது தெரியுமா உன்கிட்ட சொல்றேன் ஐயா போயா
என்ன டே போடா.
நின்று இருக்கு, நின்று பேச முடியல என்னால. அதோட வழி அது அதான் எனக்கு தான் தெரியும். உமக்கு என்ன தெரியும்?
ஏ
தொண்டையும் கட்டல ஒன்றும் கட்டல, தொண்டையா கட்டிக்கிருச்சு.
சரி பிள்ளை ரொம்ப சிரமப்படுறேன் போல தெரியுது.
ஆமா நான் பிள்ளை பக்கம் போறேன், அதையும் ஜரம் போறேன். இவர் வந்து டெலிவரி பார்த்துட்டு போறாரு.
டேய் யாரு என்கிட்ட ரொம்ப தவறாக பேசிக்கிட்டே இருக்க நீ.
நான் சரியா தாங்க பேசுறீங்க நீங்க.
ஏன்னா நான் குழா வரி, தண்ணி வரி, வீட்டு வரி, அத்தனை வரியும் பார்த்தவன். அது என்ன டெலிவரி?
சரி எல்லாம் அது டெலிவரின்னா இது சோப்பரச்சம்.
சரி விட்டு அந்த ஜனவரியில் பார்த்துக்குறோம்.
ஆமாம் ஆமாம், எனக்கு பிப்ரவரியில் பிறக்கணுட்டாரு.
நீ முதல் யார் யா நீ?
உங்க பேர் என்னங்க?
எதுக்கு அதைத்தான் நான் கேட்டேனே. சரி, என் பெயர் நாரத மகரிஷி என்பார்கள்.
அதத்த என்ன நீங்களா?
ஆமையா.
இதை நான் நம்ப இந்த அரளிப்பாறையில வந்து நான் வந்து இழிச்சா போய் மாதிரி தெரியுது.
ஏ ஏயா உனக்கு என்ன சந்தேகமாயா?
ஐயா தமிழ்நாட்டில் பூரா அப்படியே சாமி சாமின்னு சொல்லி நாங்கள் பூரா நாசமாக போய்கிட்டு இருக்கோங்க. போலி சாமியை தான் இங்கே ஊமா குத்தா குத்திக்கிட்டு இருக்கேன். ஆ ஆ ஆமாம், குத்துப்பட்டனால தான் சொல்கிறேன்.
இப்போ நிறைய குத்து போட்டிருப்பீங்களோ? இல்லை நீ அப்படித்தானே சொல்கிற.
ஆ நாரதர் மகாமுனிவரண்டி, நாரதர் மகாமுனிவரண்டிகளை எதை வச்சு நம்புறது?
ஏன்னா பட்டவனுக்கு தானடா தெரியும் அதை பற்றி. சரி, நான் என்ன செஞ்ச நீ நம்புவ சொல்லு, நான் வேணா செய்கிறேன்.
ஆ என்ன என்ன செய்ய?
என்ன செய்வனே செய்ய போகிறேன்?
உங்களுக்கு எனக்கும் பந்தயம், உங்களுக்கு எனக்கும் பந்தயம்.
செய்வனே செய்கிறேன் மந்திரவாதிரா. என்ன பந்தயம்?
காலையில் நாடகம் முடிச்சுட்டு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு போவான்.
சரி,
அங்கே ஒருத்தன் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் ராமர் வேஷம் போட்டிருக்கேன், இன்னொருத்தன் கிருஷ்ணன் வேஷம் போட்டிருக்கேன்.
எது? சரி.
இந்த இருக்க பாருங்க பெட்டி, 6 மணி பெட்டி, இத்த தண்டி இல்லை, சின்ன கைப்பெட்டியாக தோலில் தொங்க போட்டுக்கிறேன்.
ஆ
கீழ் போல கீழே போல கீழே போல அமுக்குறேன். கட்ட கட்டைக்கு அரைக்கிறான் அரைக்கிறான் பிச்சை எடுக்கிறேன். அங்கே ஆஞ்சநேயர் வேஷம் போட்டவனை ஆஞ்சநேயர் ஏற்றுக்கிற முடியுமா?
ஏ இரியா. ஆ
இல்லை ராமர் வேஷம் போட்டவனை ராமர் ஏற்றுக்கிற முடியுமா? இல்லை கிருஷ்ணன் வேஷம் போட்டவனை கிருஷ்ணன் ஏற்றுக்கிற முடியுமா? இந்த இடத்துல நீங்கள் நாரதர் மகாமுனின்னு சொல்றீங்களா, எதை வச்சு நம்புறதுன்னு கேட்டேன். காரணத்தை சொல்ல வேண்டியதானே.
என்னையும் அர்த்தம் இல்லாமல் இருக்க. இவ்வளவு நேரம் பேசுற, ஒன்று பேசக்கூடிய பேச்சுக்களை வச்சு கண்டுபிடிக்கலாம், இல்லை தோற்றத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
என்னங்க? ஆ ஆ ஏங்க எங்களுக்கு நான் இப்போ நான் என் பேர் வீரத்தேவன். வீரத்தேவன்னா வீரத்தேவன் சொன்னா எப்படி நம்பிய?
சரி,
என்னோட ஓட்டு ஐடியை காமிக்கணும், ஆதார் அட்டையை காமிக்கணும், கேஷ் சிலிண்டருக்கு இணைக்கிறேன் பாருங்க புத்தகம், கம்மா விட்டு லொட்டு லொசுக்கு மயிறு மட்டை, ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு திட்டம் போடுறேன்.
எது
திடீர்னு கேஸில் போய் சிலிண்டரை இணைன்றேன், திடீர்னு பேங்க் அக்கௌண்ட்டில் போய் உன்கிட்ட ஆதாரம் இணைன்றேன், திடீர்னு கரண்ட் பில்லை கொண்டு போய் உன் ஈப்பில் சொருகுன்றேன். பல வகையிலும் சித்திரப்படுத்திக்கிறாங்க. ஒரு நாள் வாழ முடியாது. மண்டம் சுக்குநூறா 1008 சுக்குநூறா உடையும். உங்களுக்கு 10,008 சுக்குநூறா உடஞ்சி வரும் இந்த பூமியில வாழ்ந்தா. ஒழுங்கு மரியாதை வந்த இடத்துக்கு ஓடி போயிடணும், இங்கே வாழவே முடியாது. அவன் செத்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் தெரியுமா? அரளிப்பறல சொல்ல முடியாம இருக்கான் வெக்கத்தை விட்டு. நம்ம கண்ணே அது தெரியும். சாதாரணமாக ஈஸியாக வந்து நீங்கள் மானிட பிறவி மானிட்டரை குடிக்கிறீங்க, மானங்கடத்தனமாக வாழ்றீங்கன்னு ஈஸியாக நீ சொல்லிட்டு போற. நாங்கள் வாழ்றவங்களுக்கு எங்களுக்கு தான் தெரியும், முட்டை ஏறுற கோழிக்கு தான் குண்டி வலி தெரியுமா?
எரியுது ரொம்ப
ஆமாம்
முட்டை, ரொம்ப எரிச்சலாக இருக்கும் போல. இல்லை கடுப்பில் பேசுகிறேன், அது ஒன்றை சொல்லி குத்தம் இல்லை.
ஆமாம்.
அதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன்.
என்னன்னு?
ஒரு நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் சரியாக இருக்க வேண்டும்.
ஆமாம்
இதற்குத்தான் அழகாக சொன்னால் நம்முடைய தமிழ் மூதாட்டி நம்ம அப்பத்தா ஆறு அவ்வை பாட்டி அழகாக சொன்னால், வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர கோல் உயரும்டாண்ணா.
ஆமாம் ம்
இருக்கிறவன் சரியா இருந்தா தானே சிறைக்கிறவன் சரியா சிறப்பேன்.
ஆமாம் ஆமாம்.
முதல் நீங்கள் சரியா இருங்க.
இருக்க இருக்க
ஏன்னா தேர்ந்தெடுப்பது சரியாக தேர்ந்தெடுத்து விட்டால் யாவும் நன்மையே. நீங்கள் இருக்கிறவன் ஏன்னா சொல்லுவாங்க, நரிக்கு நாட்டம் இருந்தால் கிடைக்க ரெண்டு குட்டி வைக்கணும்னு சொல்லி எவனை விட எங்கேயும் குத்த வச்சு உட்கார வச்சுக்கிட்டா அப்புறம் நாங்கள் படுறோம்னா பட்டுத்தே ஆகணும்.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அந்த வரி இந்த வரி அது செல்லலை இது செல்லலை, நாளுக்கு ஒரு திட்டம் தினசரி போட்டுக்கிட்டே இருப்பேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். சரி.
சரி விடியா, இதுக்கு மேலே பேசி என்னை ரொம்ப உள்ள இறங்கி விட்டுறாதீங்க.
அப்பா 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 நல்லா இருக்கிறா?
விஷயத்துக்கு வருவோம். யாரும் தெரியுமா எங்கள் அப்பாவை?
உங்க அப்பா பேரு
அப்பா பேர் பிரம்மா.
என்ன?
ஆமையா, தெரியுமா எங்கள் அப்பாவை?
போங்கங்க, இதை முதவே சொல்லக்கூடாதாங்க.
அடே நீ எங்கடா முத கேட்ட?
உங்க அப்பாவும் நான் 4.5 வருஷம் பழக்கம்.
இந்த வந்துட்டேன்ல.
ஏ அவங்க அப்பா சொல்றேன், நீ உங்க அம்மால கேட்குற.
உங்க அப்பாலும் நானும் 4.5 வருஷம் பழக்கம்.
சரி,
இந்த இருங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் காரைக்குடி பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன்.
எங்க அப்பாவா?
ஒரு பக்காடி லெமன் வாங்கினா ஆளு கட்டிங் கட்டிங் சாப்பிட்டான். வாய் வீசும்னு இந்த பக்காடி லெமனை வாங்க சொன்னார். எலுமிச்சம்பழம் வாழ அடிக்கும். உங்க அப்பா நல்ல பழக்கமுங்க. நீங்க ஒரு ஆள் கட்டிங் கூட காசு கொடுக்கல, நான் தான் சேர்த்து கொடுத்தேன்.
டேய் டேய் டேய், யாரு சும்மா வாய் புளிச்சுட்டு மாங்காய் புளிச்சா பேசக்கூடாது. ஏதோ ஒரு அறிவுத்திறமா ஒரு சில விஷயங்கள் பேசுறதுக்கு நான் காது கொடுத்து கேட்டிருந்தா ஒரு சவுடாத்தனமா பேசிட்டு இருக்க.
ஏங்க
ஏன்னா என் அப்பா வந்தாரு என்னமோ லெமன் வாங்கினா அது பட முதல்ல அர்த்தம் இல்லாம.
ஏங்க வேணா கோயிலில் சத்தியம் பண்ணுவாங்க,
ஏ என்ன சொல்றீங்க?
இல்லை வேற தீச்சட்டி எடுக்கணுமாங்க, இல்லை சிலா குத்தணுமாங்க, இல்லை பூக்குழி இறங்குவாங்க. இதுக்கு மேலே என்னங்க சொல்ல முடியும்?
அதெல்லாம் மூடர் கூட்டம்டா. நீ செய்கிற வேலை.
உண்மையாக தானே சொல்கிறேன்.
டே டே டே, எங்கள் அப்பா அதுக்கு என்னடா அதான் வச்சிருக்க சொல்கிறான்.
உங்கள் அப்பா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு பழக்கடை போட்டிருப்பாருல்லங்க, அவர் தானங்க உங்கள் அப்பா?
எங்க டேய் போடா மட நல்லா வந்துடுற
காரைக்குடி புது பஸ் ஸ்டாண்டுக்கு. மட பூ
மடப்பையில. அவன் யார காரைக்குடி பேருந்து நிலையத்திலேயே பூக்கடை வச்சிருக்க பேரு பரமேண்டா.
பரமனவன்.
எங்க அப்பா பேர் பிரம்மன்.
ஓ பிரம்மாவா உங்க அப்பா?
ஓ பிரம்மா அப்புறம்
ஓ பிரம்மா இல்லைங்க. சரி சரி.
நீ பேசுறீ அப்படி ஒரு எழுத்து மாறினா அர்த்தம் மாறிடும், அர்த்தம் மாறினா சொல்லு மாறி எல்லாமே மாறிட்டே போகுமியா.
ஆமா, எங்களுக்கு என்னங்க தெரியும், திடுதிப்புன்னு பழக்கமுங்க. நாங்கள் என்ன அக்ரிமெண்டா போட்டா பழகுனா?
சரி விடு விடு. அது இல்லை, எங்க அப்பா நீ நினைக்கிற ஆள் கிடையாது.
சரி, அம்மா நல்லா இருக்காங்களா?
எங்க அப்பா இந்த உலகத்திற்கெல்லாம் உற்பத்தி செய்யக்கூடிய கடவுள் பிரம்மா படைக்கிறவன்.
சரி சரி, வைக்கப்படப்பையா?
இந்த ஒரு போட்டப்புறம் புடச்சு போய் புடச்சப்புறம்
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா அப்படி இல்லையா? அது நியாயமா நல்லா நல்லா இருக்காங்கய்யா, நல்லா இருக்காங்க.
ஆ ஆ என்ன என்ன பண்ணுறாங்க?
அவதையா கல்விக்கு அதிபதியாக இருக்கிறாள்.
இந்த உங்கள் அம்மா தாமரையில் உட்காந்து உங்கள் அம்மாவா?
சபாஸ், அவளேதான் அவதாயா
எங்க? சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க.
சொல்லியா?
உங்கள் அம்மா தாமரையிலே உட்காந்துருக்காங்களே, 1க்கு 2க்கு வந்துச்சு அதுலேயே இருப்பாங்களா, எந்திரிச்சு போவாங்க?
ஆ, உன் வாயில இல்லை இப்படி ஒரு வார்த்தை வரும் நான் எதிர்பார்க்கல. இப்படி ஒரு வார்த்தை வரும் நான் எதிர்பார்க்கல.
ஏயா என் வாயில இருப்பான்னு தான் சொல்ல வந்தேன். ஆனால் உடனே பேச்சை மாற்றிட்டு இப்படி ஒரு வார்த்தை உன் வாயில இப்படி வரும்.
இல்லையா? உண்மைதாயா? இல்லை இல்லை, நீ எதை நகைச்சுவைக்கு பேச நினைக்காத.
நடிகை யானி.
உண்மை அதுதான். உன் நாவிலே குடியிருக்கிற இந்த கேள்வியை கேட்ட அதை கேட்க வச்சவளும் என் தாய்.
ஆமாம் ஆமாம் சாமி. அப்போ அதே வா.
ஏன்னா நாமகள் கல்விக்கு அதிபதி.
ஆமாம் ஆமாம்
அவள் எங்க அம்மாவாகப்பட்டது உலகத்தினுடைய உற்பத்தி படைக்கக்கூடிய அனைத்து விதமான ஜீவன்கள் வாயில குடியிருக்குன்னா உங்களுக்கு பேச்சே வராது.
ஆமாம் ஆமாம்.
பேச்சுக்கு அதிபதி எங்க அம்மா தானே.
சரி சாமி.
ஆ, யாருக்கு அப்படி கேள்வி?
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
எங்க அம்மா பத்தி பேசும்போது கல்யாணம் கேட்கிறேன்.
இல்லை இல்லை.
எனக்கு தானே, நான் கட்ட பிரம்மச்சாரி கிடையாது.
ஓ, எந்த ஆசையும் இல்லை.
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, அனைத்து விதமான ஆசை வெறுத்தவன் நான்.
பீடி சுருட்டு பழக்கம் கிடையாது, வெத்தலை பயல பழக்கம் கிடையாது, பீரு பிராந்தி பொம்பளை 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 எச்சொலியும் கிடையாது.
கிடையாது. ஐயய்யா, நான் அதுவே இல்லை என்று இதை போயிட்டு
பீரு பிராந்தி பீடி பிறச்சிட்டு போயலை போயலை கீழே பீரு பிராந்தி பொம்பளை பொம்பளை எந்த ஆசையும் இல்லை.
ஏன் எனக்கு அந்த அந்த எண்ணமே கிடையாதுயா. எனக்கு அது ஐயோ சிவ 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 நாராயண நாராயண, எனக்கு அந்த
எந்த ஆசையுமே இல்லைன்னா என்ன மயத்துக்கு உயிரோட இருக்கு?
நீ ஏவி விட்டு போகாதப்பா, போப்பா.
என்ன சொன்ன?
இந்த இருக்க
இரு இரு.
என்
பீடி சிருட்டு வெத்தலை வாக்கு தண்ணி பொம்பளை கும்பலை இது பூரா வச்சிருந்தாத்தே ஆம்பளையா?
ஆமா, இந்த நம்ம ஆளுங்க பூரா பாருங்க. இந்த ஐயா பாருங்க, 3 மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு பூத்து பூத்துன்னு விடுறாரு பாருங்க. எல்லா பழக்கம் இருக்கு. 85 89 வயசு இருக்கும். இவ்வளோ
அதை பத்தி அவருக்கு கவலையே இல்லை.
வயசுலையும் நங்குற மாதிரி இடுப்பு வலிக்காம உட்காந்து நாடகம் பார்க்குறாரு பாருங்க.
ஆமா, உண்ட உணவுடா.
நிறைய பேர் இளவட்ட பயலாம் இளவட்ட பயலெல்லாம் பாருங்க, பூரா இடுப்பு செத்த மாதிரி படுத்துட்டாங்க பாருங்க பயலு. எல்லாமே பழக்கம் இருக்கு.
காண
இன்னும் சில ஆள் இருக்கேன், பீடி சீரட்டு தண்ணி இன்னி பொம்பளை பொம்பளை எதுவுமே பழக்கம் இருக்காது.
கம்பங்களி, கம்பஞ்சோறு, கேப்பக்கூழு, வரகு, சாம, திணை, பயிர் வச்சைய அப்படி அனைத்து திண்ட வைராக்கியம் ஊக்கமான திடமான உடம்பியா?
ஆட்டுக்கறி கூட சாப்பிட மாட்டேன். ஆனால் 30 வயசுல அட்டாக் வந்து செத்து போயிடும். இருக்கிறவன் தின்னுபிட்டு தொலைய வேண்டியதானே, சிலையா வைக்க போறாங்க. ஆமா,
அந்த மாதிரி கட்ட மண்ணுக்கு போகிற வரைக்கும் அது அதில் வைராக்கியமாக இருக்கிறாங்கன்னா அது ஏன் அந்த உண்ட உணவுயா?
ஆ ஊட்டம் அப்படி ஊட்டம்.
இன்னைக்கு அப்படியா இருக்கு? பூராத்தையும் பளிச்சுன்னு இருக்கணும்னா வெள்ளை வெள்ளையேறுண்டு இருந்தாத்தேன்.
ஆமா, பூரா
1850 ரூபான்றேன், 25 பை அரிசி கிலோ 65 ரூபான்றேன்.
கருப்பு நம்ம ஆளுக்கு.
அதை வாங்க என்ன பண்ணுறேன், இருக்கிற சத்தப்புறம் தீட்டி தீட்டி எடுத்து விட்டு பளிச்சுன்னு இருந்தாத்தே இவங்க சாப்பிடுவாங்களாம்.
ஆமா, அதுல கருப்பா இருந்த
இது வந்து ஆமாம், மங்களம் இருந்தால் அதுக்கு பேர் மட்டை அரிசியா. அதில் உள்ள சத்தப்புறம் நீக்கிட்டு தர்றானடா. சரித்த உலகம் எப்படியே போய்கிட்டு இருக்கப்பா, இருக்கட்டும்,
ஏ சாமி,
சரி போட்டு
காலங்கள் போகிறது.
ஏ சாமி, இவன் நல்லா தான் வாசிக்கிறேன், இவன் எப்படி சுணங்கி போறான்?
அப்போ ஒரு கட்டிங் வாங்கி கொடு.
ஐயோ.
நாங்கள் நாடகத்துக்கு வந்தோமா உனக்கு கட்டிங் வாங்கி கொடுக்கணும்.
இல்லை உலகம் அப்படித்தானே போகுது. இப்படித்தான் வாங்கி வாங்கி கொடுத்து இப்படி ஒன்றுமெல்லாம் வாங்கிக்கிறாங்க. அப்புறம் தூக்கி போட்டு போயிட்டு அங்கிட்டு போயிட்டு பெரிய உழைப்பாளி நினச்சி வயக்காட்டுக்கு கலப்பை மும்படி தூக்கிட்டு போயிட்டு வயக்காட்டை 3 சுற்றி சுற்றி வந்து விட்டு நாளைக்கு பார்த்துக்கிறேன்.
ம் சாமி, உங்களை சந்திச்சதுல மனம் மற்றற்ற மகிழ்ச்சி.
அதை சுற்றுறதுக்கே நாளைக்கு பார்க்கறானே. நல்லா இருக்கட்டும்.
ஆமாம், என்னை பற்றி
யார் நீ?
வீரத்தேவன், வேற கலை வீரத்தேவன்,
வேறத்தவனா? என்ன அது வரைக்கும் வீரப்பா செஞ்சிருக்க?
புளியை குத்தி வரட்டினேன். நான் பெருமை யார்கிட்டையும் பேச மாட்டேன்.
ஏய் பெரிய இப்பேற்பட்ட ஒரு வீரனை
தற்கொலைக்கு சமம்ட்டேன். இதுவரையும் நான் சொன்னதில்லை. இத்தனை சங்கம் இருக்கேன், ஒரு சங்கத்துக்கு நான் புளியை குத்தி வரட்டினேன். அது யாருக்கா தெரியுமாயா?
சபாஸ்ரா.
யாருக்குமே தெரியாது.
சரி, ஏரியா ஏரியா. புலி வந்து பாயிறது, புலி பதுங்கினாலும் பாய்வது எதுக்கு?
பாய்.
பதுங்குவதற்கு, பாய்வதற்கு.
ஆமாம்,
புலி பசித்தாலும் புள்ள தின்னாது.
புள்ள திங்காது, புள்ள திங்காது,
புசி பலித்தாலும் புசி, புலி பசித்தாலும் புள்ளி திங்காது.
புள்ள திங்காது. ஆமாம்,
அப்பேற்பட்ட ஜீவனை அடக்கிட்டியே, முடியாதியா? உன்னால் முடியாது, நான் நம்ப முடியாது.
சொல்றேன். ஐயய்ய கதையை சொல்றேன் கேளுங்க.
எப்படி கேட்க?
நம்புறது நம்பாதான் அப்புறம் உங்க இருப்பான்.
எப்படி?
ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன்.
சரி,
என்றைக்குமே வேட்டைக்கு போகும்போது என் ஜாமான் இல்லாமல் போக மாட்டேன்.
எது
இந்த ஜாமான் மாதிரி இல்லாமல் போக மாட்டேன். அதுவும் கூட்டு சேர்த்துக்கிட்டு போக மாட்டேன்.
எப்போதுமே அப்படித்தான் இருக்குமா?
நட்டமாக தான் இருக்கும்.
அப்ப பிடிச்சிக்கிட்டே திருப்பி எப்படி?
கூட்டு சேரவே மாட்டேன், காட்டி கொடுத்துருவேன். ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன். அந்த அக்கா போர்வையை இழுத்து பொத்துக்கிட்டு இருக்கு, ரெடியாக இருக்க பாருங்க.
ஆமா, சபாஸ்ரா.
இவ்வளோ தூரத்தில் ஒரு புளியை பார்த்துட்டேன். 3 அடி நீளம், 280 கிலோ எடை.
எது புலியா? ஆ
அக்கா மக்களை புளியை நான் பார்க்க, புலி என்னைய பார்க்க, புலி என்னை பார்த்து முறைச்சிச்சு, புலி என்னைய பார்த்து உரும ஆரம்பிச்சிருச்சு.
ஆ சரி. ஆ ம்
அக்கா மக்களை விட்டா நம்மளை கொன்றும்ட்டு என்ன பண்ணேன், டக்குன்னு என் ஜாமானை உருகுனேன். உருகி அப்பப்போ என் ஜாமான் லூஸ் மோஷனாக வரும்.
என்னடாப்ப?
4 வர கடை அகலத்தில் துணியை கிழிச்சேன், முனையில சுத்தினேன், மண்ணெண்ணெய் ஊற்றுனா மங்கி எறிம்ட்டு பெட்ரோல் பங்கில் 100 மில்லி பெட்ரோல் வாங்கி குபுக்குன்னு ஊற்றுனேன்.
ஆ சரி.
வெட்டும் புளி தீப்புட்டி எடுத்தேன், கப்புன்னு அடித்தேன், குப்புன்னு வச்சேன், குப்பீர்னு பிடிச்சிச்சு.
ஆ ஆ சரி.
புளியை பார்த்தேன், தீயை பற்ற வச்சேன், புளி தீ போ அப்படின்னு போயிருச்சு.
சபாஸ். ஆத்தாடி.
அக்கா மக்களை அன்னைக்கு வச்சா வீரத்தேவன்.
எப்படி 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 அது?
ஒரு தடவை தான் சொல்லுவேன், அதுக்கு மேலே திரும்ப சொல்ல மாட்டேன்.
இல்லை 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 அது குத்து குத்.
புளியை பார்த்தனா, தீயை வச்சனா, துணியை சுற்றி மண்ணெண்ணெய் ஊற்றாம பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் வாங்கி ஊற்றி தீயை வச்சனா, புளியை பார்த்தேன், தீயை பற்ற வச்சேன், புளி என்னைய பார்க்க, புளியை அதை பார்க்க, புளி என்னைய பார்த்து உருமுது
ஆ ஆமாம் சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ விரட்டணுமில்ல. சரி. ஆ ஆ
உருமுது, விட்டா நம்மளை கொன்றுனான்ட்டு தீயை பற்ற வச்சேன், புளி தீ போ அப்படின்னு போயிருச்சு. அக்கா மக்களை அன்னைக்கு வச்சாங்க.
சபாஸ்ரா. ஏய் சரவணா, புலி எவ்வளவு வேகமாக அப்படி சுருட்டி வந்து அடிச்சு குத்திருக்காரே, இவ்வளவு எவ்வளவு பெரிய வீரன்.
விருது கூட இப்ப கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
புலியை குத்தி வேணாலும் ஒரு என்ன வீரன்?
என்னடா புலி குத்தி வீரேன்னு சொல்றா, பளிச்சுன்னு சொல்றான் பாரு.
ஊரே சிரிக்குதே இவர் வீரத்தை பார்த்து.
இருக்கட்டும் இருக்கட்டும், உங்கள்கிட்ட இந்த வீர செயலை செஞ்சா அப்படித்தான் கேவலமா பேசுவீங்க.
சரி இருக்கட்டும், சிரிப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், சிந்தனை ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆமா,
உள்ள வரம்பு சத்தம் கடிச்சே, அதுக்கேண்டா டேய் இந்த வர்ற இடத்த இவனை காட்ட கிடையாது.
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க. வண்டு ஏறுது, எனக்கு தான் தெரியும். சட்டிக்குள்ள போச்சுன்னா அப்புறம் இதை கடிச்சு போடும்.
சரி
ஆமா, ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
பார்க்கலாமா? அது யார் ஆறுது?
ஒன்னு என் தங்கை வள்ளி, இன்னொன்னு என் ஆளு.
ஓ ஆளா?
என் ஆளு,
ஓ ஆள் தானே?
ஓ ஆள் இல்லை, என் ஆளு,
ஓ ஏன் ஆளா?
ஏன் ஆளு.
அதான் ஏன் ஆள் தானையா?
ஆஹா, ஏன் ஆளு, உங்க ஆளு இல்லை.
சாமி சொல்றது தெரியுதா?
முதல்ல முதல்ல ஓ ஆள்
தெரியுது
ஏன் ஆளுங்கிறாரு,
தானே கேட்டேன்.
யாரு?
என்னடா சொல்ற நீ?
ஏன் ஆளுங்கிறாரு
அப்ப எத்தனை பேர் தான் அந்த பிள்ளைய, எத்தனை பேர் தான் அந்த பிள்ளைய?
சுசகமாக பேச. அது யார் ஆளு?
ஏன் ஆளு,
ஏன் ஆளு தானே?
ஏன் ஆளு.
ஓ ஆளா?
சாமி. இல்ல சாமி,
அதே ஆளா? சரி வர சொல்லு பார்க்கலாம்.
அழைத்து வருகிறேன்.
ஏன் ஆளு.
சரி வர சொல்லியா?
இங்க இருக்க.